சங்கத்து மக்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம விரும்பியோ விரும்பாமலோ வந்து நம்ம வந்து அரசியல் படுத்தப்படுறோம். இந்த சூழ்நிலையில வந்து நம்மள நிறைய பேர் வந்து இந்த தேர்தலுக்கான அரசியல் சார்ந்த பதிவுகள் வந்து போட்டுட்டு இருப்போம். அவங்கள நிறைய பேர் கவனிச்சது என்ன அப்படின்னா, சாதாரணமா வந்து ஒரு ஒரு பூங்கொத்து போட்டு காலை வணக்கம் தோழின்னு போட்டா முப்பதாயிரம் பேர் கிட்ட ரீச் ஆகிற பதிவுகள் வந்து ஒரு அரசியல் பதிவு போடும்போது அந்த பாதிக்கும் கீழே தான் வந்து அந்த பதிவுகள் போய் சேருது அப்படிங்கிறது தான். அப்போ ஏன் இது நடக்குது? வழக்கமா வந்து ஏதாவது அரசாங்கம் ஏதாவது தப்பு பண்ணுச்சு, அதை வந்து நாம சமூக வலைதளங்கள்ல வந்து போட்டு வறுத்து எடுக்கும் போது அந்த பதிவுகள் கீழே போகும். அப்ப நாம சொல்லுவோம், கவர்மெண்ட் சொல்லி இந்த பதிவுகளை வந்து கீழே கொண்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் நாம இது வரைக்கும் நிறைய அரசாங்கங்களை வந்து குத்தம் சொல்லியிருக்கோம். ஆனால் இப்போ இந்த மாதிரி அரசியல் பதிவுகளை வந்து அந்த நம்மளோட அந்த காலக்கோட்டுல வர்ற அந்த டைம் லைன்ல வர்ற பதிவுகள்ல கீழே கொண்டு போறதுக்கு அவங்களே அந்த சமூக வலைதள அந்த நிறுவனங்களே வந்து முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு கருத்து நிலவுது. அது தொடர்பா தான் வந்து இந்த நேரலையில நாம ஷான் கூடையும் ஸ்ரீதர் கூடையும் வந்து விவாதிக்க போறோம். வணக்கம் ஷான், வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம் சிவா.
வணக்கம் சிவா.
ஆஹ் ஷான், நான் வந்து இத உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். நம்ம வந்து என்னதான் வந்து நாம கவிதைகள் எழுதுறதுக்கு ஆஹ் படம் போட்டு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தோழி சொல்றதுக்குன்னு வச்சிருந்தாலும், இந்த சமூக வலைதள நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய சந்தை வந்து இந்த தேர்தல் அரசியல் ஆஹ் இதுதான். அப்போ இந்த ஒரு பெரிய அந்த சந்தை வாய்ப்பை இல்ல ஒரு ஒரு வருமானத்திற்கான வாய்ப்பை வந்து ஏன் அவங்க விட்டுட்டு இது வேணாம்ப்பா, நமக்கு இந்த பூசாரித்தனமும் வேணாம் பொங்கச்சோறும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இந்த பதிவுகளை கீழே கொண்டு போற அந்த முடிவை எடுத்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் இது வந்து ஒரு கொஞ்ச காலமாவே நடந்துட்டு இருக்கு. போன அதாவது ட்ரம்ப்புடைய எலெக்ஷன் காலத்துல இருந்தே சமூக வலைதளங்களுடைய ஒரு ரோல் சோசியல் மீடியால என்ன எலெக்ஷன் டைம்ல அப்படிங்கிறது.
ம். ம்.
அதுல என்ன ஆச்சுன்னா, முன்னாடி வந்து இந்த டார்கெட்டட் இதுன்னு சொல்லிட்டு கேம்பெயின் சொல்லிட்டு கேம்பிரிட்ஜ் அனாலிட்டிகா என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த யூசர்ஸோட ப்ரொஃபைல்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு குறிப்பிட்ட ப்ரொஃபைல் இருக்கிற யூசர்ஸை வந்து இவங்க என்ன கேம்பெயின் அனுப்புனாங்கன்னா, நீங்க ஓட்டு போட போகாதீங்க, இந்த எலெக்ஷன் ப்ராசஸே வேஸ்ட்டு, ஓட்டு போடுறதுனால என்ன நடந்துற போகுது, இந்த மாதிரியான திரும்ப திரும்ப விஷயங்களை அனுப்பிச்சு அவங்க வந்து என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, through their statistics they found இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட எத்னிசிட்டி பீப்புள் வந்து they have less trust in electoral process. அப்போ வந்து அந்த குறிப்பிட்ட மக்களுக்கு இவங்க திரும்ப திரும்ப இந்த போஸ்ட் அனுப்பிச்சுக்கிட்டே இருந்தா அவங்க வந்து they got convince that நம்ம போய் ஓட்டு போட்டு ஒன்றும் யூஸ் கிடையாது.
அப்படின்னு சொல்லி.
ம்.
ஸோ இப்போ நீ நீ வந்து ஜெயிக்கிறதுக்கு உனக்கு இவங்க வந்து ஓட்டு போட்டாங்கன்னா உன்னுடைய உன்னுடைய வெற்றி வாய்ப்பு பாதிக்கும் அப்படின்னா அவங்கள வந்து டார்கெட் பண்ணி அவங்கள ஓட்டு போட விடாம பண்றது. ஸோ இந்த மாதிரி நிறைய நுட்பமான விஷயங்கள்லாம் பண்ணி சோசியல் மீடியா வச்சு எலெக்ஷனை மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த கேம்பிரிட்ஜ் அனாலிட்டிகா நமக்கு வந்து சொல்லுச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் அதுல இருந்து அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் மார்க் ஜுக்கர்பர்க் வந்து உலகம் முழுக்க இருந்து பல இன்னும் பார்லிமெண்ட்ஸ்ல கூப்பிட்டு உட்கார வச்சு கமிட்டியில கேள்வி கேட்டு அதெல்லாம் லைவ்ல காமிச்சு நிறைய நடந்துச்சு.
ம்.
ஸோ அவங்களுக்கு என்னன்னா இது நமக்கு தேவையா அப்படின்னு முதல்ல தோணும். நான் வந்து எனக்கு இங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் மணி எனக்கு வேணும், ஆனா அந்த பணத்தை எவ்வளவு ஈஸியா நான் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க.
ம். ம்.
ரெண்டாவது அதுல இருந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி வரும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த மேனிப்புலேஷன் பண்றவங்க எல்லாம் வெளியில இருந்தும் பண்ண முடியும். இப்ப ரஷ்யா வந்து அமெரிக்காவோட எலெக்ஷனோட இன்டர்ஃபியர் பண்ண முடியும், சைனா வந்து இந்தியாவோட எலெக்ஷனோட இன்டர்ஃபியர் பண்ண முடியுங்கிறத வந்து நிறைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப இது எல்லாம் சேர்ந்து வரும்போது இவங்க என்ன பாக்குறாங்கன்னா, will take a safe path.
ம்.
So election கான்டென்ட்னு வரும்போது, பாலிடிக்ஸ்னு வரும்போது மற்றபடி நிறைய வைரல் ஆகுறதெல்லாம் அப்படியே எல்லாத்துக்கும் அனுப்புவாங்க.
ம்.
ஏன்னா அப்படிதான் அவங்களால வந்து நிறைய வியூஸ் கொண்டு வர முடியும். இப்போ உனக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுன்னா திரும்ப திரும்ப அதை காமிச்சிட்டே இருப்பாங்க.
ஆ.
பட் I think பாலிடிக்ஸ்ல அதை ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஆஹ் இது வந்து ஓகே, இவங்க பணம் கொடுத்து பண்ணிட்டாங்க, அவங்க பணம் கொடுத்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத விட எதுக்குடா நமக்கு வம்பு அப்படின்னு சொல்லி இவங்களே ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க அப்படிங்கறதான் என்னுடைய பார்வையா இருக்கு. இது ஒரு நேஷனல் செக்யூரிட்டின்னு வரும்போது உலகம் முழுக்க இருக்கிற கவர்மெண்ட்ஸும் இப்போ வந்து நீங்க ஆஹ் இது வந்து ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனுக்கு அகேன்ஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி வரக்கூடிய கருத்துக்களை அவங்க the moment it becomes no threat to national security பெரிய லெவல்ல அதுக்கு ஒரு எதிரான ஒரு ஆர்குமெண்ட் வராது. பட் இது வந்து எந்த அளவுல வந்து மக்களுடைய ஒரு ஒரு ஃப்ரீயா நம்ம எலெக்ஷனை பத்தி பேசுறது, சில கருத்துக்களை பகிர்ந்துக்கிறத பாதிக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம ஸ்ரீதர் கிட்ட தான் கேட்கணும்.
ம். ம்.
ஸோ ஸ்ரீதர், உங்களுடைய கருத்து என்ன இந்த விவகாரத்துல?
ஆஹ் சரி, நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த மாதிரி நீங்க சொன்னது கரெக்ட். அவங்களே வந்து ஒரு முடிவெடுத்து, ஆஹ் குறிப்பா ஃபேஸ்புக் இதுல ஆஹ் என்னுடைய ப தனிப்பட்ட அனுபவத்துல நான் வந்து இப்ப ட்விட்டர்லயும் எழுதுறேன், ஃபேஸ்புக்லயும் எழுதுறேன். ட்விட்டர்ல என்ன எழுதுறேனோ அதே தான் ஃபேஸ்புக்ல எழுதிட்டு இருக்கேன். ஆஹ் அதே தான் போஸ்டர், எந்த வித்தியாசமும் இருக்காது. ஆனா ஆஹ் ஒரே போஸ்ட், ஒரே கண்டென்ட், அரசியல் கண்டென்ட் தான் நான் எழுதுற முக்கா முக்காவாசி அது அரசு அது சம்பந்தமா தான் எழுதிட்டு இருக்கேன். ஆஹ் ஒரு ஒரு ட்விட்டர்ல வந்து ஒரு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் அப்படின்னு வியூஸ் போற அதே பதிவு ஃபேஸ்புக்ல ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு தாண்டாது. ஆஹ் இது இது ஆஹ் இன்னொரு ஆஹ் என்ன ஆச்சரியம்னா, எனக்கு ட்விட்டரை போல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மடங்கு ஃபாலோவர்ஸ் வந்து ஃபேஸ்புக்ல இருக்காங்க. அது அது அதுதான் ஆச்சரியம்.
ஓகே.
ஸோ ஆக்சுவலா இப்படி ரிவர்ஸ்ல தான் இருக்கணும் வியூஸ் கணக்கு பார்த்தீங்கன்னா. நான் வந்து அஹ், இது இப்படி இருக்கு. ஏன்னா ட்விட்டர் வந்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாம அதை கொஞ்சம் புஷ் பண்ணுது அப்படின்னு எனக்கு தோணுது.
ஃபேஸ்புக்ல அந்த மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அது கூட வந்து நான் நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து பொலிட்டிக்கல் கண்டென்ட்டை அவங்க வேணும்னே எல்லாருக்குமே பண்ணாம யார் யாரெல்லாம் பொலிட்டிக்கல் கண்டென்ட்டை ரெகுலரா ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு போயிட்டு தான் இருக்கு அரசியல் ரீதியான கண்டென்ட். யார் யாரெல்லாம் பொலிட்டிக்கல் கண்டென்ட் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுறது இல்லையோ அதுக்கு அவங்களுக்கு எல்லாத்தையும் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அப்படியே கொஞ்சம் குறைக்கிறாங்க அப்படின்னு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இது கண்டிப்பா தேர்தல் ரிசல்ட்டை பாதிக்கவே செய்யும். ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலயே ஒரு ஹிந்துவோட ஒரு ஒரு ஹிந்து சிஎஸ்டிஎஸ் தைனிக் பாஸ்கர் அவங்க ஒரு சேர்ந்து ஒரு பண்ண ஆய்வின்படி அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல நூத்தி அறுபது மில்லியன் வாக்குகளை வந்து சோசியல் மீடியா தீர்மானிச்சுது கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்றாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுலயே அப்படி அந்த எலெக்ஷன்ல. அப்போ வந்து அதை முழுமையா புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்தின ஒரே க கட்சி வந்து பாஜக தான். அப்ப ஒரு காங்கிரஸோ இல்லை ஈவன் திமுகவை கூட அதை பெரிய அளவுல அப்ப பயன்படுத்தல.
ம்.
ஆனா பாஜக அதை ஃபுல்லா பயன்படுத்தி அதனுடைய ரிசல்ட்டை வந்து அறுவடை செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் அதை பயன்படுத்தினாங்க. ஆனா வந்து இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னால இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஷான் சொன்ன மாதிரி அக்ராஸ் the parties இது ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவாங்க. திமுக சொல்லுவாங்க எங்க கண்டென்ட் எல்லாம் நசுக்கிறாங்க, இல்ல வந்து பாஜக வந்து எங்க கண்டென்ட் நசுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. I think across the party எல்லா பார்ட்டிக்குமே இதுல வந்து ஓரளவுக்கு லாஸ் இருக்க தான் செய்யுது அப்படின்னு தோணுது. இந்த தேர்தலில் சோசியல் மீடியா அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஒரு முடிவெடுக்கும் திறனை திறம் இல்ல இல்லாம இருக்கும் அப்படின்னு தான் தோணுது எனக்கு.
ஸ்ரீதர், நீங்க நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு வந்து ரெண்டு கேள்விகள் தோணுது. ஒண்ணு, முதல் கேள்வி வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்ப வந்து அரசியல் பதிவுகளை வந்து பாக்குறவங்களுக்கு தொடர்ச்சியா அது அரசியல் பதிவை வந்து அனுப்பிட்டே தான் இருக்கு, அது ஒண்ணு. இப்போ ஆஹ் நான் வந்து ஒரு அரசியல் பதிவுகளை வந்து நான் பாக்குறேன் அப்படிங்கிற பட்சத்துல எனக்கு ஏற்கனவே வந்து ஒரு அரசியல் சார்பு இருக்கும், ஏற்கனவே நான் எந்த கட்சிக்கு வந்து ஓட்டு போட போறேன் அப்படிங்கிற முடிவும் வந்திருக்கும். என்னுடைய முந்தைய சமூக வலைதளத்துல நான் பார்த்த தேடின விஷயங்களை வச்சு அந்த கட்சியோட பதிவுகள் தான் எனக்கு வந்து திரும்ப வரப்போகுது. அப்ப இது வந்து ஒரு ஒரு எக்கோ சேம்பரை வந்து திரும்ப அங்க உருவாக்குதுன்னு, அதாவது ஏற்கனவே எக்கோ சேம்பர் தான் சமூக வலைதளங்கள் வந்து பெரும்பாலும் வந்து அந்த எக்கோ சேம்பர்கள் தான். அப்ப இது அந்த எக்கோ சேம்பர்களை திரும்ப வெறும் வலுப்படுத்துதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, இன்னும் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் ஆகும். ஏன்னா எக்கோ சாம்பர் தான் வந்து சோசியல் மீடியாவுக்கு ரொம்ப விருப்பமான விஷயம். ஏன்னா அதுலதான் அவங்களுக்கு வந்து அவங்க என்கேஜ்மெண்ட் அதிகமாகுது, யூசர்ஸோட இன்வால்மெண்ட்டும் அவங்களோட ஆக்டிவா அதுல அதுல இருக்கிறதும் அதிகமாகிறதுக்கு காரணம் அந்த எக்கோ சேம்பரை எஸ்டாப்ளிஷ் பண்ணதான்.
ம்,
அதை நீ அதை நீக்கினாங்களா இல்லை இதை வந்து உடைக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு தான் பாதகமா முடியும்.
ம்,
இப்ப என்னுடைய போஸ்டே நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து எனக்கு எனக்கு இருக்கிற ஃபாலோவர்ஸ் முக்காவாசி பேர் வந்து திமுக காங்கிரஸ் ஃபாலோவர்ஸ் அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
ம்,
பாஜக ஆதரவாளர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க, ஆனா அவங்க வந்து நிறைய பேர் இருக்க மாட்டாங்க.
ம்.
இதே நான் வந்து ஒரு திமுக ஆதரவு பதிவோ இல்லை வந்து பாஜக விமர்சன பதிவு போட்டேன்னா அதுக்கு கிடைக்கிற லைக்ஸ் வியூஸும் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ஒரு அதுல ஆரம்பிச்சு வந்து கிட்டத்தட்ட வந்து ஏழாயிரம் எட்டாயிரம்னு போகும். இதே வந்து நான் திமுக விமர்சன பதிவு எழுதினேன்னா நூத்தம்பது லைக்ஸ் தாண்டாது அது பாத்தீங்கன்னா.
ம். ம்.
ஸோ ஏன்னா வந்து எனக்கு இருக்கிற அந்த ஃபாலோவர்ஸ் வந்து என்னுடைய ஆக்டிவிட்டிஸ் வச்சு வந்தவங்க. ஸோ இவன் வந்து பாஜகவுக்கு எதிராகவும் திமுக ஆதரவாக எழுதுறவன் அப்படின்னு சொல்லி நினைச்சு வந்தவங்க.
ஆமா.
அவங்க வந்து அவங்களுடைய ஆசைக்கு ஏற்ற மாதிரி நான் எழுதும் போது வந்து அதை அவங்களுக்கு நிறைய ரீச் பண்ணுது, அவங்க அவங்க பரப்புறாங்க அதை. அதே வந்து அவங்களுக்கு எதிராக இல்லை அவங்களுக்கு ரொம்ப அப்செட் ஆகிற மாதிரி எழுதும் போது வந்து அது அப்படியே ஸ்டக் ஆகி நிற்குது. ஸோ இது இது வந்து ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி இந்த இந்த ஒரு எக்கோ சேம்பருக்குள்ள தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதற்குள்ள நம்ம திரும்பி அதை உடைக்கிறதுக்கான முயற்சியில நம்ம தனிப்பட்ட முறையில தான் இயங்கணுமே தவிர சோசியல் மீடியா அதை செய்யணும்னு எதிர்பார்க்க முடியாது.
ஆஹ் இந்த இது எக்கோ சாம்பர்கள்ல வர்றதுனால நான் இந்த கேள்வியை வந்து ஷான் கிட்டக்க வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஆஹ் ஆனா இந்த மாதிரி ஆஹ் ஒரு இப்ப வந்து நான் ஒரு ஒரு பாஜக சார்புள்ளவனாவோ இல்ல ஒரு திமுக சார்புள்ளவனாவோ இருக்கும்போது திரும்ப வந்து நான் என்னைய சுத்தி வந்து அந்த ஒரு அந்த ஒரு வலையை வந்து நான் பின்னிக்கிறேன். ஆஹ் என்னுடைய ஆஹ் நான் வந்து அரசியல் பதிவுகளை பாக்குறவனா இருந்தா திரும்ப எனக்கு அந்த கட்சி தொடர்பான அரசியல் பதிவுகள் தான் வரப்போகுது. இப்ப இன்னைக்கு வந்து அவங்க வந்து அரசியல் பதிவுகளை நாங்க காமிக்க மாட்டோம், யாருக்குமே காமிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு ஒரு முடிவை எடுத்தாங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான விளைவுகளை வந்து ஏற்படுத்தும்? இன்னொன்னு வந்து தொழில்நுட்பம் சார்ந்து நீங்க இயங்-, நீங்க வந்து இயங்குறதால கேக்குறேன், இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிறது இந்த, இந்த தேர்தல்களை வந்து திசை திருப்புவதிலேயோ இல்ல தேர்தல் முடிவுகளை வந்து இல்ல மக்களோட மனத்துல வந்து அந்த கருதுகோள், கருதுகோள்களை மாத்துறதுலயோ எந்த விதமா அவங்க வந்து இதை பயன்படுத்த முடியும்?
ஓகே, இப்போ வந்து இப்போ சோசியல் மீடியா இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னால் எலெக்ஷன் எப்படி நடந்துச்சு, பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னால் நடந்த மாதிரி டிவி இல்லை வந்து ஸ்ட்ரீட்ல நடக்கிற கேம்பெயின், நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி போயிடும். பட் சோசியல் மீடியா வந்து ஸ்டில் இன் the play. ஆனால் வந்து இது அதை வந்து ஃப்ரீயா இல்லை. இப்போ யாராவது நீயோ நானோ பதிவு போட்டால் முடக்கிடுறாங்க.
ம்.
மேபி யாராவது பணம் கொடுத்து இதை வந்து ஒரு கேம்பெயினா ரன் பண்ணா அது போகும், போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது கூட வந்து நான் போயிட்டு இப்போ எனக்கு அரசியல் பதிவுகள் வேணான்னு திரும்ப திரும்ப நான் சொன்னேன்னா அது எனக்கு வராது அப்படின்னு தான் அது ஸ்ரீதர் சொல்றதுல இருந்து நான் அதை அதை கேதர் பண்றேன். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது சமூக வலைதளங்களை வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாத ஒழிய கேம்பெயின் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம இந்த கட்டத்துல நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு.
ம்.
இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எடுத்துக்கும் போது அது அது முக்கியமா என்ன பண்ணும், இப்போ ஜெனரேட்டிவ் ஏஐ எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து ட்ரெயின் பண்ணலாம் அந்த ஜெனரேட்டிவ் ஏஐ வந்து இதுதான் உன்னுடைய வேலை, இதுதான், பட் ஒரு ப்ரொஃபைல் நான் உனக்கு கொடுக்குறேன், இந்த செக்ஷன் ஆஃப் பீப்புளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நியூஸ் நீ போடணும் அப்படின்னா ஏஐனால ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு கஸ்டமைஸ்டா வந்து அந்த நியூஸ் அந்த போஸ்ட்டை மாத்தி மாத்தி போட முடியும்.
ம்.
இதுக்கு வந்து எந்த விதமான ஹியூமன் இன்டர்வென்ஷனும் இல்லாம பண்ணலாம், தொடர்ந்து பண்ணலாம்.
ஓகே.
அவங்களோட ரியாக்ஷனுக்கு தகுந்த மாதிரி நீ கொஞ்சம் மாத்திக்க, tone you can actually define இந்த டோன்ல, it can even pretend ஒரு ஹியூமன் வந்து போஸ்ட் போடுற மாதிரியே அது வந்து பிரிட்டெண்ட் பண்ண முடியும்.
ம்.
இப்போ நான் வந்து ஏஐ மூலமா ஒரு பத்தாயிரம் இப்போ ஒரு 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 குறிப்பிட்ட கட்சிக்கு வந்து சோசியல் மீடியால வந்து ஆட்கள் தேவை அப்படின்னா நான் அந்த பத்தாயிரம் பேரை இன்னைக்கு வந்து மேனுவலா வச்சு போடுற போட வேண்டிய ஒரு தேவை இருக்கும்.
ஓகே.
ஏஐ வச்சு நான் வந்து இது இந்த பத்தாயிரத்தையும் ஆட்டோமேட் பண்ண முடியும்.
ஆமா.
பத்தாயிரம் பேரும் வேற வேற ஒரே செய்தி தான் போடுவாங்க, ஆனா வேற வேற கொஞ்சம் கொஞ்சமா ட்வீட் பண்ணி வேற வேற மாதிரி போடுறது.
ம்.
இப்ப என்ன ஆகும்னா ஒரு பத்தாயிரம் பேர் இந்த கருத்தை பத்தி பேசுறாங்க, அவங்களே அவங்களுக்குள்ள லைக் பண்ணிக்க முடியும், அவங்களே கமெண்ட் போட்டுக்க முடியும். You can create ஒரு வைர வைராலிட்டியை வந்து அங்க கிரியேட் பண்ண முடியும் ஏஐ வச்சு. இப்போ இது வந்து மேனுவலா பண்றதுக்கு டெஃபினட்டா இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு பணம் தேவைப்படுது.
ஓகே.
நீங்க வந்து இப்போ அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க வந்து டூல் கிட்டு இரநூறு ரூபாய் இதெல்லாம் சொல்றது எல்லாமே வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஒரு ஒரு டீம் அசம்பிள் பண்ணி அவங்க பண்ண வேண்டியிருக்கு. இந்த மேனிப்புலேஷன் அது இல்லாமையே பண்ண முடியுங்கிறதான் ஏஐ உடைய ஒரு இது.
ம்.
இதை வந்து வெப்பனைஸ்டு ஏஐ அப்படின்னு கூட சொல்றாங்க. அதாவது ஒரு ஒரு கெட்ட ஒரு கருத்தை உருவாக்கணும், ஒரு மக்களை வந்து வேற ஒரு திசையில திசை திருப்பணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து டெக்னாலஜியால அது வந்து வெரி மச் பாசிபிள்.
ஆ. ப்ராபகண்டா.
ஆமா, அதை வந்து ரொம்ப அழகா நேச்சுரலா கிரியேட் பண்ண முடியும்.
ம்.
இமேஜ் கூட கிரியேட் பண்ணணும். இப்போ வீடியோ கிரியேட் பண்றதும் வந்து இப்போ கூகுள் வந்து விஐடி வெட்னு சொல்லிட்டு ஒரு ஏஐ கொண்டு வருது. அது ஜெமினி பேஸ்ல இயங்குது. நீங்க வந்து நம்ம பிக்டோரி இருக்கு இல்லையா, பிக்டோரி வந்து கூகுள் கொண்டு வரோம்.
ம். ஆமா.
இப்போ என்னன்னா இந்த கேம்பெயினுக்கு வந்து வீடியோ வரும், இமேஜஸ் வரும், போஸ்ட் வரும், பட் எதுவுமே ஹியூமன் ஜென்ரேட்டட் கிடையாது.
ஓகே. ம்.
அது அது வந்து கொஞ்சம் வந்து யோசிக்க கொஞ்சம் பயமான ஒரு விஷயமா தான் இருக்கு. அதை யார் கண்ட்ரோல் பண்றாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதனாலதான் வந்து சோசியல் மீடியாவையே இந்த எலெக்ஷன்ல இருந்து இந்த ஈக்குவேஷன்ல இருந்து எடுத்துடலாமா அப்படிங்கிற லெவலுக்கு இன்னைக்கு வந்து நாடுகள் வந்து யோசிக்குது அப்படின்னு தான் தோணுது.
ஆமா. நிச்சயமா. ஆ ஸ்ரீதர், நான் வந்து உங்க கிட்டக்க வந்து இத இதோட அந்த பேச்சுரிமை சார்ந்த கருத்து சுதந்திரம் சார்ந்த அந்த பக்கத்தை பத்தி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப வந்து ஒரு இந்த சமூக வலைதளங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு தனி மனிதன் வந்து அவனுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்கு எந்த விதமான ஒரு அஹ், தளமும் வந்து கிடையாது. இந்த சமூக வலைதளங்கள் வந்ததுக்கு அப்புறம் யாரு வேணாலும் வந்து அவர்களுடைய எழுதுற திறமையோ இல்ல ஏதாவது ஒரு ஒரு திறமையை வெளிக்காட்டுறதுக்கான ஒரு அமைப்பா இருக்கு. இப்ப நாம மூணு பேருமே வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்புல இருந்து தான் வெளில வந்தோம். அப்போ ஒரு ஒரு சராசரி மனிதன் அவனுடைய அரசியல் அஹ், பார்வைகளையோ இல்ல அரசியல் கருத்துக்களையோ வெளி வை- வெளியில வைக்கிறதுக்கு ஒரு ஒரு வடிகாலா வந்து இந்த சமூக வலைதளங்கள் இருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்கும் போது இது வந்து அஹ், கருத்து சுதந்திரத்துக்கு அஹ், எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தும்னு பாக்குறீங்க? இதை வந்து அஹ், சட்டப்பூர்வமா வந்து என்ன மாதிரி இத அணுகணும், இதை வந்து ரெகுலேட் பண்ணணுமா, என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப ஷான் சொன்ன மாதிரி ஏஐ பேஸ்டு பாட்ஸா இருக்கட்டும், இல்ல டூல் கிட் மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ரெகுலேட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இன்னைக்கு ஒரு பாஜக மாதிரியான கட்சி ஆயிரக்கணக்கான கோடிகளை வச்சிருக்காங்க. ஆஹ் ஒரு ஐஎம் ட்ரால் அப்படின்னு ஒரு புக்கு இருக்கு, அதுல அந்த ஆத்தர் பேர் மறந்துருச்சு. அவங்க வந்து பிஜேபி வந்து எப்படி ஒரு ஆர்மியை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆஹ் இதுக்கு இந்த இந்த மாதிரி ட்ராலிங்குக்குன்னே வந்து கிட்டத்தட்ட வந்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இந்தியா ஃபுல்லா இயங்குறாங்க. அவங்க வந்து வாட்ஸ்அப்ல வந்து பல்வேறு குரூப் வேற வேற பேர்ல, சும்மா விஞ்ஞான ஆன்மீகம் அப்படின்னு ஒரு ஒரு குரூப்பு, இந்த மாதிரி வந்து ஆஹ் முன்னோர்களை அறிவோம் இப்படின்லாம் இருக்கும் பேரு, வேற எதுவும் ஒண்ணுமே இருக்காது, அரசியல் சம்பந்தமே இருக்காதான இந்த மாதிரி குரூப்ஸ் இருக்கும். இந்த மாதிரி குரூப்ஸ் எல்லாம் வச்சுட்டு அதன் மூலமா இவங்க வந்து கண்டென்ட்டை புஷ் பண்றது டெய்லி. இவங்கெல்லாம் பெய்டு பீப்புள், பெய்டு மெம்பர்ஸ், அவங்கள வச்சு புஷ் பண்றது. இது வந்து அவங்களுக்கு என்ன வந்து ஆயிரக்கணக்கான கோடிகள் அவங்க கிட்ட இருக்குங்கிறதுனால அதை வச்சு அவங்க இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்மியை செட்டப் பண்ணி பண்ண முடியுது. இதே வேற ஒரு கட்சி இப்ப வந்து திமுக ஓரளவுக்கு பணம் வசதி உள்ளது, காங்கிரஸ் ஓரளவுக்கு பண வசதி உள்ளது. ஆனா வந்து வேற ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்யூனிஸ்டால அதை பண்ண முடியாது, கம்யூனிஸ்ட் கட்சியால அது மாதிரி பண்ண முடியாது, இல்ல ஆம் ஆத்மி கட்சியால அந்த மாதிரி பண்ண முடியாது. இந்த மாதிரி சோ இதற்கு இவர்களுக்குள்ள வந்து ஒரு சமநிலையின்மை ஒன்று உருவாகுது இந்த மாதிரி ஒரு சோசியல் மீடியா மாதிரி இருக்கிறதுனால. ஸோ இப்படி ஒரு டூல் கிட் ஆர்மியை டெவலப் பண்றதோ, இல்ல ஷான் சொன்ன மாதிரி ஒரு ஏஐ பாட்ஸை வச்சு டெவலப் பண்றதோ, இது வந்து கம்ப்ளீட்டா வந்து ஸ்கியூ பண்ணுது, ஒரு ஒரு சமநிலையின்மையை உருவாக்குது. அதற்கு எதிராக ஒரு ஒரு இல்ல இப்ப நான் வந்து நான் ஒண்ணு வந்து ஒன்று எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு எதிராக வந்து ஒரு ஏஐ பாட் ஒர்க் பண்ணுதும் போது அதனால கண்டிப்பா என்னால போட்டியே போட முடியாது.
லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்ல.
அண்ட் ஸோ ஸோ இவங்க வந்து அதே மாதிரி ஒரு ஒரு இந்த இருபதாயிரம் பேர் இருக்கிற ஆர்மி ஆல ஐடி செல்லோட ஆர்மியால என்னால என்னால போட்டி போட முடியாது.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் விஷ விஷயங்கள்ல ஸோ இதற்கு எதிரான சில சட்ட திட்டங்கள், ரெகுலேஷன்ஸ்லாம் கண்டிப்பா தேவை.
ஆமா.
இது வந்து இந்த சோசியல் மீடியாங்கிறது புதுசு. இது வந்து தேர்தல்லையோ சரி இல்ல சமூகத்திலேயோ எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும், விளைவுகளை ஏற்படுத்தும்னு யாருக்குமே இன்னும் தெரியல. ஸோ அது ஐ மீன் தெரியல, இப்பதான் தெரிய வந்துட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா.
ஆ.
இப்ப கேம்பிரிட்ஜ் அனலிட்டிகா மாதிரியான ஒரு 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 சம்பவமா இருக்கட்டும், இல்ல வந்து அரப் ஸ்பிரிங் அப்படின்னு சொல்லுவோம், அந்த அரபி அரேபிய நாடுகள்ல வந்து நடந்த மக்கள் போராட்டங்கள், தன்னிச்சையா இருந்த மக்கள் போராட்டங்களும் வந்து சோசியல் மீடியாவை வச்சுதான் நடந்தது.
அரபு வசந்த்.
இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாமே இப்பதான் புரிஞ்சு கத்துக்கிறாங்க மக்கள். ஓ, இதெல்லாம் சோசியல் மீடியாவால பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தான் அரசியல் அரசியலுக்காக அரசியல் வெற்றிக்காக வந்து நம்ம தேர்தல் வெற்றிக்காக நம்ம சமூக வலைதளங்களை பயன்படுத்தலைன்னு மற்ற எல்லா கட்சிகளும் புரிஞ்சுக்கிச்சு. பாஜக முதல்ல பண்ணாங்க, ஆனா மத்த எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இப்ப எல்லாரும் ஐடி செல்ல விங்க வச்சு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சோ இந்த மாதிரி பண்ணும்போது இது இதை வந்து சம ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டா, ஒரு சமநிலையான ஒரு தளமா ஆக்கிறதுக்கான என்னென்ன சட்ட திருத்தங்கள், என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணுங்கிறத அரசாங்கங்கள் தொடர்ந்து வந்து ஆராய்ச்சி பண்ணி பண்ணணும். இதற்கான சமூகவியல் அறிஞர்கள், தொழில்நுட்ப அறிஞர்கள்லாம் சேர்ந்து இது இந்த இதுல என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர முடியும், இதற்கான இது சார்ந்த ரெகுலேஷன்ஸ் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆஹ் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு பிரிண்ட் மீடியாவுக்கு இல்ல வந்து ஒரு ஒரு சினிமாவுக்கான ஒரு ஒரு விஷயங்கள் எதுவுமே வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை. இன்னைக்கு நம்ம கிட்ட சென்சார் போர்டுன்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து தெளிவான ஏ சர்டிபிகேட், பி, இந்த இந்த சர்டிபிகேட், அந்த சர்டிபிகேட், யூஏ, இந்த மாதிரி எக்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி தெளிவான சில வரையறைகள் இப்ப நம்ம கிட்ட இருக்கு. நூறு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டீங்கன்னா யாருக்குமே அதை பத்தி எதுவும் தெரியாது.
ஆமா.
ஏன்னா அப்போ ஒரு ஒரு சினிமாங்கிறது என்னென்ன பா என்ன பாதிப்புகளை கொண்டு வரும், எப்படிப்பட்ட அதன் தாக்கம் இருக்கும்னு தெரியல. அதெல்லாம் தெரிய வந்தோடனே அதற்கான அதற்கேற்பட்ட சில சிஸ்டம்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் டெவலப் பண்ணி வச்சுக்கிட்டோம் நம்ம. அதே மாதிரி இப்போ சோசியல் மீடியாவுக்கு ஏற்ற ஏற்ற மாதிரியான சில மாற்றங்கள், சில regulations and checks and balances நம்ம கண்டிப்பா கொண்டு வர வேண்டியிருக்கும். அது வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு ஒரு இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க ரைட் விங் வலதுசாரி ஆதிக்கம் செலுத்தும் கட்சிகள், ஆட்சிகள் நடக்கிறதுனால அவர்களுக்கு சார்பா சில மாற்றங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுவும் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த ஒரு சைக்கிளும் திரும்பி மாறும். ஒரு லிபரல் கட்சிகள் வந்து வரும்போது அதற்கேற்ற மாதிரி வந்து சட்டத்திட்டங்கள் மாறும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறேன். ஆனா கண்டிப்பா இது வந்து ஒரு கருத்துரிமை அப்படிங்கிற இடத்துல வந்து கொஞ்சம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறதா செய்யுது இது.
ஓகே, நிச்சயமா ஸ்ரீதர், இந்த இந்த விவாதத்தோட ஒரு கடைசி அஹ், கேள்வியா வந்து நான் இதை கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அஹ், நம்ம வந்து ஒரு ஒரு நடுத்தர இல்ல அந்த அதுக்கு மேல இருக்கிற ஒரு பார்வையில இருந்து எல்லார்கிட்டையும் வந்து இன்னைக்கு இணையம் இருக்கு, இணையம் வந்து கிராமங்கள் வரைக்கும் போயிடுச்சு, அந்த மாதிரி வந்து நாம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். எங்க போனாலும் வந்து ஜியோல இணைய சேவை கிடைக்குது அப்படின்னு சொல்றோம். ஆனால் ஆஹ் இன்னமும் வந்து ஆஹ் இந்தியாவுல வாக்களிக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மை மக்கள் வந்து அவர்கள் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர்கள் ஏற்படுத்தி வைத்துக் கொண்ட அந்த அரசியல் பார்வையை வச்சுதான் வாக்களிக்கிறாங்க. இன்னொன்னு, இன்னும் நிறைய பேருக்கு ஒரு ஒரு சமூக வலைத்தளங்களோ இல்ல இணையத்தை வச்சு ஒரு கருத்தை உருவாக்கி கொள்கிற அளவுக்கு வந்து அஹ், அந்த பழக்கம் இல்லை. அப்ப அஹ், இன்னும் அந்த ஒரு ஒரு இடைவெளி இருக்கிற இந்தியா மாதிரியான ஒரு நாட்டுல வந்து சமூக வலைதளங்களோட அரசியல் மற்றும் தேர்தலுக்கான பங்களிப்பு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அஹ், ஷான், உங்ககிட்ட இருந்து இதுக்கான பதில எதிர்பார்க்க.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு சமூக வலைதளங்கள் ஆம், ஒரு கருத்தை உருவாக்குறதா இனி வந்து இருக்காது அப்படின்னு தான் தோணுது. ஏற்கனவே வெளியே உருவான ஒரு கருத்தை பரப்புறதுக்காக தான் அதை வந்து இனி பயன்படுத்துவாங்க. இப்ப இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து உன்னால வந்து ஒரு ஜல்லிக்கட்டு மாதிரியான ஒரு போராட்டத்தை இன்னைக்கு சமூக வலைதளத்துல உருவாக்கிட முடியாது. இப்படி ஒண்ணு நடக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே அவங்க வந்து அந்த போஸ்ட் எல்லாம் கீழே கொண்டு போயிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ஆ.
நீங்க பாட்டுக்கும் போட்டோ எடுத்து பீச்ல போய் நின்று போட்டோ எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அது உங்க வீட்டுல ரெண்டு பேர் பார்ப்பாங்க, அவ்வளவுதான், வேற யாருக்குமே போகாது. அந்த மொத்த ஒரு எபிசோடுமே வந்து சமூக வலைதளங்களால் வளர்த்து எடுக்கப்பட்ட ஒண்ணு. அதுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் பேச வேண்டி இருந்துச்சு.
ம்.
எடப்பாடி வந்து எடப்பாடி தானே அந்த டைம்ல இருந்தாரு, ஓபிஎஸ் முதலமைச்சர் வந்து இங்கிருந்து அங்க போக வேண்டி இருந்துச்சு.
ஓபிஎஸ் ஓபிஎஸ் ஜல்லிக்கட்டு நாயகர்.
அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து சமூக வலைதளங்கள் மூலமா உருவாக்க முடிஞ்சது. இன்னைக்கு வந்து முடியாது.
ம்.
இன்னைக்கு வந்து அது அது நல்லதா கெட்டதாங்கிறது வேற விஷயம்.
ஆமா.
இன்னைக்கு வந்து மெட்டாவோ இல்லை வந்து ட்விட்டரோ இதை வந்து அலோவ் பண்ணாது. உடனே கவர்மெண்ட் கிட்ட இருந்து ரிக்வெஸ்ட் போனா, முன்ன வந்து அவங்க அதை ரெசிஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இத்தனை ரிக்வெஸ்ட் கவர்மெண்ட் கிட்ட இருந்து வந்து வருஷம் வருஷம் பப்ளிஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து அவங்களும் பாக்குறாங்க, சோசியல் மீடியாவை வந்து கட்டற்ற சுதந்திரமா விட்டா அதனால வேறு விதமான விளைவுகள் வரும். அது யார் கையில போகுதுங்கிறத பொறுத்து மாறுது, விளைவுகள் மாறுது அப்படின்னு. இப்போ அரப் ஸ்பிரிங் மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து எளிதா ஒரு கண்ட்ரியில உருவாக்கிட முடியும் அப்படிங்கறத வந்து ஆஹ் ஒரு ஆபத்தான ஒரு சுச்சுவேஷன் வரும்.
ம- மணிப்பூர் மாதிரியான மணிப்பூர் சம்பவத்துல அந்த ஒரு வீடியோ வைரல் ஆனப்போ அது ஒரு பெரிய அலைகளை ஏற்படுத்துச்சு.
ஆமா
அதுக்கு அடுத்த நாளே அந்த வீடியோ எல்லாத்தையுமே வந்து சோசியல் மீடியால இருந்து எடுக்க சொல்லி கவர்மெண்ட் கிட்ட இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருச்சு. ஸோ அது ஃபேஸ்புக்கோ, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம், எல்லா சமூக வலைதளங்களுமே வந்து அது சம்பந்தமான மணிப்பூர் அப்படிங்கிற நீங்க ஏதாவது டேக் இருக்கிறதே வந்து எல்லாத்தையும் அப்படியே டீப்ரையாரிட்டைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம கூட இந்த ஸ்டார் எல்லாம் போட்டு தான் எழுதணும் இல்லையா?
பாத்தீங்கன்னா ஒரு நாள் தான். ஆஹ் ப- மணி
ம ஸ்டார்
ஆமா ஆமா.
பணப்போர் பணப்போர் அப்படின்னு எழுதியிருந்தேன் நான்.
போட்டு. ஆ.
கொஞ்ச நாளைக்கு பணப்போர்னு எழுதினேன், எல்லா ஸ்டார் போட்டு எழுதினோம். அந்த இதெல்லாம் ட்ரெண்ட் எல்லாம் அப்பதான் ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா. ஏன்னா தெளிவா வந்து கவர்மெண்ட் கிட்ட இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் போய் ஐடி ஆக்ட் படி வந்து லேட்டஸ்ட் ஐடி ஆக்ட் படி இதை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு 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 நேஷனல் லெவல்ல ஒரு பெரிய ஒரு இதுவாயிருக்கும் அதே விட்டுட்டாங்கன்னா. ஷான் சொன்ன மாதிரி வந்து ஒரு தேசிய அளவிலான ஒரு ஜல்லிக்கட்டு லெவலுக்கு டெவலப் ஆயிருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படியே அடுத்த நாளே அமைங்கி போச்சு அது.
ஆமா.
இப்போ
ம்.
கண்டினியூ பண்ணுங்க, சாரி.
இப்போ சமூக வலைதளங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து அவங்க they want to take a path where அந்த லீஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்ல போயிடலாம். நம்ம அரசாங்கத்தோடையும் ஒரு இதுவா போய்க்கணும், பயன்படுத்துறவங்களோடையும் எனக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் ரெவென்யூ வந்தா போதும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு இப்போ அவங்க வந்து வந்துட்டாங்க. இப்போ இதை வந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு கருவியா நம்ம இனிமேல் வந்து பெருசா யோசிக்க முடியாது.
ம்.
அவங்கவுங்க இணையத்தை பயன்படுத்தலாம், இணையத்தை பயன்படுத்தலாம்.
ஆ.
ஆனா என்னுடைய ஆடியன்ஸை பில்ட் பண்றதுக்கு நான் வந்து கொஞ்சம் வேற மாதிரியான முறைகளெல்லாம் இது பண்ண வேண்டியிருக்கும். ஆஹ் குறிப்பா இணையமே போய் சேராத இடங்கள். உன்னுடைய கேள்வி அதுதான். இன்னும் வந்து நம்ம பேசிட்டு இருக்கிறதே வந்து நம்ம பாக்குற ஒரு உலகத்தை வச்சுதான் பேசிக்கிட்டு இருக்கோம். நான் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஏடிஎம் போனப்ப சிவா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இன்னும் அந்த கார்டை உள்ள உள்ள போட்டு பணம் எடுக்க தெரியாதவங்க, நான் பத்து நிமிஷம் என்ன ஒரு மூணு பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு வந்தேன்.
ஆமா.
அது ஒரு ஒரு கிராமம் அது. அப்போ நம்ம நினைக்கிற ஒண்ணு வேற, நிஜமான உலகம் வந்து வேறையா இருக்கு.
ம். சரி.
அப்படி இருக்கும்போது இந்த இணையத்தால தொடப்படாத பல கோடி மக்கள் இன்னும் இருக்காங்க. ஆஹ் அப்போ இந்த சோசியல் மீடியாவை வந்து நம்ம இந்த ஈக்குவேஷன்ல இருந்து எடுக்கும் போதும் அவங்க வந்து தொடர்ந்து வந்து ஒரு டெலிவிஷன் பார்த்தோ இல்லை ஒரு நியூஸ் பேப்பர் படிச்சோ தான் இந்த உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா இந்த நியூஸ் பேப்பர் டெலிவிஷன் எல்லாம் சோசியல் மீடியால இருந்து மெசேஜ் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. சோசியல் மீடியா என்ன சொல்லுதோ அதுதான் உலகங்கிறத வந்து இந்த நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் ஒரு கட்டமைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா.
அப்ப இது இல்லை அப்படிங்கும்போது குறைஞ்சபட்சம் இப்போவாது அவங்க நிஜமா கீழே இறங்கி போய் செய்திகள் சேகரிப்பாங்கன்னு நம்புவோம். ஆஹ் உண்மையா கள நிலவரம் என்னன்னு தெரிஞ்சு அவங்க வந்து ஒரு ஊடகத்துக்குடைய சரியான வேலையை செய்வாங்க. இங்கிருந்து காப்பி பேஸ்ட் யாரோ ஒருத்தங்க போஸ்ட் போட்டோ போடுவாங்க, அதை எடுத்து இங்க போட்டுக்கலாம், இங்க வைரல் ஆயிடுச்சு அவங்கள போய் பேட்டி எடுத்துட்டு வரலாம்.
ம்.
ஸோ சோசியல் மீடியாவை சார்ந்து தான் வந்து வெகுஜன ஊடகங்கள்லாம் இயங்கிக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா.
குறைந்தபட்சம் அரசியல் சார்ந்த ஒரு எலெக்ஷன் டைம்லயாவது அவங்க வந்து நிஜமா ஒரு ஊடகம் என்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சாங்கனாலே ஓரளவுக்கு வந்து இந்த சுச்சுவேஷனை காப்பாற்ற முடியும்னு எனக்கு தோணுது. சிவா.
கண்டிப்பா. இந்த இந்த விவாதத்தோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இப்ப அஹ், நம்ம பேசின மாதிரி இந்த சமூக வலைதளங்கள் இந்த முடிவு வந்து சரியா தப்பா அப்படிங்கிறது வந்து அஹ், ரெண்டு பக்கத்து நியாயங்களும் அஹ், இருக்கு, ரெண்டு தரப்பு நியாயங்களும் இருக்கு. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இது சரிதான் இல்ல இது வந்து தவறு அப்படிங்கிற முடிவுக்குள்ள போக முடியாது. ஆனால் இதனுடைய விளைவு என்ன அப்படிங்கிறத வந்து நாம பொறுத்துதான் பார்க்கணும். நம்ம வந்து இத்தனைக்கும் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவின் மக்களவை தேர்தல் வந்து உலகின் மிகப்பெரிய ஜனநாயக செயல்பாடு அப்படின்னு இருக்கும்போது ஆஹ் அதுல கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா ஆஹ் சமூக வலைதளங்களை நம்பி அரசியல் செய்துட்டு இருந்த கட்சிகள், சமூக வலைதளங்களை நம்பி தேர்தல் முடிவுகளை வந்து அந்த கருத்துக்களை திணிக்க முயற்- முயற்சி செய்து கொண்டிருந்த கட்சிகளுக்கு வந்து இந்த முடிவு என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து நாம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். கருத்துக்களுக்கு நன்றி ஷான், ஸ்ரீதர். இன்னொரு விவாதத்துல உங்களை நேரலை சந்திக்கிறோம். அது வரைக்கும் சங்கத்திலிருந்து விடைபெறுவது அலாசி.
நன்றி சிவா.
Thank you, thank you, thanks, thanks sir, thanks Siva, bye.
நன்றி ஸ்ரீதர்.